இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த இறை உள்ளங்கள் தான் புனிதர்கள். இன்றைய புனிதர் பகுதியில் இன்று நாம் காணவிருப்பது தூய பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பு. இன்று அதன் நினைவு நாள். ரோமையை ஆண்டு வந்த நீரோ மன்னனுடைய காலத்தில் வத்திக்கான் குன்றின் கீழ் கிபி 64ஆம் ஆண்டு திருத்தூதர்களின் தலைவரும் முதல் திருத்தந்தையுமான பேதுரு கொல்லப்பட்டார் என்பது வரலாறு. இதற்கு பின்பு அவர் கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று வந்த தொடக்க கால கிறிஸ்தவர்கள் அவருக்கு மிகுந்த மரியாதை செலுத்தி வந்தனர். இவ்வழக்கம் நூற்றாண்டு காலமாக போய்கொண்டிருந்தது. இதற்கிடையில் ரோமையை ஆண்டு வந்த கான்ஸ்டான்டின் என்ற மன்னன் பேதுருவின் கல்லறை இருந்த இடத்தில் மிகப்பெரிய ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பினார். இதைத் தொடர்ந்து மக்கள் அங்கு கூட்டம் கூட்டமாக வரத் தொடங்கினர். திருச்சபையில் நடந்த ஒரு சில முக்கியமான நிகழ்வுகளுக்கு பிறகு இது முக்கியமான இடமாக மாறிப்போனது. ஆண்டுகள் செல்ல செல்ல கான்ஸ்டான்டின் மன்னன் கட்டிய ஆலயம் பழுதடைந்தது. இதை பார்த்த திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் 1506ஆம் ஆண்டு அங்கு புதிதாக ஆலயம் ஒன்றை கட்டி எழுப்பத் தொடங்கினார். இந்த ஆலயம் கட்டி எழுப்பப்பட 120 ஆண்டுகள் ஆனது. திருத்தந்தை இரண்டாம் ஜூலியஸ் தொடங்கிய இந்த பணியை திருத்தந்தை எட்டாம் அர்பன் என்பவர்தான் 1626ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 18ஆம் நாள் நிறைவு செய்தார். இந்த பேராலயத்தில் மைக்கேல் ஆஞ்சலோவின் வேலைப்பாடுகள் உட்பட பல சித்திர வேலைப்பாடுகள் உள்ளடங்கியிருக்கின்றது. இப்படி பலருடைய உழைப்பில் பல ஆண்டுகளாக கட்டி எழுப்பப்பட்ட தூய பேதுருவின் பேராலயம் இன்றைக்கும் அதே பொலிவோடும் எழிலோடும் மக்களுக்கு காட்சியளிக்கின்றது. அடுத்ததாக புறவினத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகின்ற தூய பவுல் ஒஸ்டின் நகர் நோக்கி செல்கின்ற சாலையில் உள்ள அக்வா சால்வியே என்ற இடத்தில் கொல்லப்பட்டார் என்பது யாவரும் அறிந்த செய்தி. இங்கே கான்ஸ்டாண்டிஸ் மன்னன் பவுலுக்கென்று பேராலயம் கட்டத் தொடங்கினார். ஆனால் அது அவரால் முடியாமல் போகவே திருத்தந்தை பெரிய லியோவின் ஆசியோடு முதலாம் தியோடர் என்ற மன்னன் அதை நிறைவு செய்தான். இப்பேராலயமோ 1833ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தில் கடுமையாக சேதமடைந்துள்ளது. எனவே திருத்தந்தை 11ஆம் பத்திநாதருடைய காலத்தில் உலகமெங்கிலும் பரவியிருந்த கிறிஸ்தவர்களிடமிருந்து நிதி திரட்ட இப்பேராலயமோ 1833ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்தில் கடுமையாக சேதமடைந்தது. எனவே திருத்தந்தை 11ஆம் பத்திநாதருடைய காலத்தில் உலகெங்கிலும் பரவியிருந்த கிறிஸ்தவர்களிடமிருந்து நிதி திரட்டப்பட்டு தூய பவுல் பேராலயமானது கட்டி எழுப்பப்பட்டது. இப்பேராலய பணிகள் 1854ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் நாள் நிறைவு செய்யப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டது. தொடக்கத்தில் இப்பேராலயத்தின் அர்ச்சிப்பு பெருவிழா டிசம்பர் 10 அன்று கொண்டாடப்பட்டு வந்தாலும் பின்னாளில் அது நவம்பர் 18ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டு இன்று வரை அதே தேதியில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. திருச்சபை இறைவன் வாழும் இல்லம், பேருண்மைகளும் மறைபொருளும் உள்ளடங்கிய நம் புனித தலம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.